செயல்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பதில் உங்கள் ராசியின் திறமை எப்படி என்று இங்கு பார்க்கலாம். வணக்கம். இது TAMIL JOTHIDA NILAYAM வழங்கும் ஜோதிட குறிப்புகள். மேஷம், சிம்மம், தனுசு, விருச்சிகம், மகரம், மிதுனம் ஆகிய 6 ராசிகள் செயல்களை வெற்றிகரமாக செய்து முடிக்கும் ராசிகள் என்று ஜோதிடம் கூறுகிறது. மேஷம் ராசிக்காரர்கள் ஒரு செயலை விரைவாக செய்து முடித்து வெற்றி காண்பதில் முதல் தரமான வல்லவர்கள். இவர்களுக்கு பிறர் உதவி அவ்வளவாக தேவைப்படாது. சிம்மம் ராசிக்காரர்கள் தாம் நினைத்த விஷயங்களை இறுதி வரை முறையாக முயன்று செய்து முடித்து வெற்றி காண்பார்கள். தனுசு ராசிக்காரர்கள் பிறர் உதவியுடன் ஆரம்பத்தில் பொறுமையாக ஒரு செயலை செய்ய ஆரம்பித்து இறுதியில் விரைவில் அதை முடித்து வெற்றி காண்பார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் தாம் விரும்பிய விஷயங்களில் மனதை மாற்றிக்கொள்ளாமல் இருந்து உழைத்து தங்களின் இறுதி வெற்றியை ஈட்டுவார்கள். மகரம் ராசிக்காரர்கள் ஆழமான மன உறுதியுடன் இருந்து வெற்றி கிடைக்கும் வரை முயற்சித்து தமக்கான காரியங்களை சாதிப்பார்கள். மிதுனம் ராசிக்காரர்கள் முறையான திட்டத்துடன் மெதுவாக ஆரம்பித்து சற்று கால தாமதம் ஆனாலும் தான் விரும்பிய காரியத்தை செய்து முடிப்பார்கள்.